ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, இதை கேட்கும் நாளில் உன்னுடைய கர்மாக்கள் கழிந்து நல்ல நேரம் ஆரம்பித்திருக்கின்றது என்பதை புரிந்து கொள். பிறருக்காக எவ்வளவுதான் பாடுபட்டும் உனக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் இடத்தில் கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்காமல் போயிருக்கின்றது. பல நேரங்களில் சிலர் உன்னை அவமானத்திற்கு ஆழ்த்தியிருக்கின்றார்கள். இந்த நிலை உன்னுடைய மனதை இன்றளவும் பாதித்து வருகின்றது. என் அன்பு குழந்தையே, நீ அனைவராலும் போற்றி புகழ்ந்து மதிப்படையும்படி நான் உன்னை வாழ வைக்க உள்ளேன். உன்னுடைய கரங்கள் எப்பொழுதும் இறைவனின் முன்னால் தான் கையேந்த வேண்டுமே தவிர பிற மனிதர்களிடம் கையேந்தக்கூடிய நிலையில் நான் உன்னை வைக்க மாட்டேன். நீ எதிர்பார்க்கும் சிலர் கூட உன்னை அவமானம் செய்கின்றார்கள். இந்த நிலை என்பது இனியும் உனக்கு ஏற்படாது. உன்னை தூற்றுகின்றவர்கள் எல்லாம் உன்னை போற்றுவார்கள். நீ மனம் வருத்தம் கொள்ளாதே. எதற்கும் கவலைப்படாமல் அனைத்தையும் நான் கவனித்துக் கொள்கின்றேன் என்று நீ மனதிற்குள் நிம்மதியை பெற்றுக்கொள். நீ எதை நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதற்கான வேலைகள்தான் என்னுடைய மூலமாக நடந்தபடி இருக்கின்றது. எதை பெற வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் சிறப்பாக முடிவடைந்து உன்னுடைய கரம் வந்து சேரும். நம்மை அவமானப்படுத்தும் பொழுது அந்த நொடியை வெறுத்தாலும் ஆனால் அடுத்த ஒவ்வொரு நொடியையும் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு வெறி நமக்குள் வந்து விடுகின்றது. மனதிற்குள் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கும் அந்த தீயானது எப்பொழுதும் அடங்காமல் உன்னுடைய முயற்சியாகவும் உழைப்பாகவும் திறமையாகவும் வெளிப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அவமதித்தவர்கள் முன்னால் நலமாக வாழ்ந்து காட்டும் வரை அந்த நெஞ்சுக்குள் எரிந்திருக்கும் தீயானது எப்பொழுதும் எரிந்தபடியே இருக்க வேண்டும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழியை நான் காண்பிப்பேன். வெற்றி பயணத்தை இன்றைய தினத்திலிருந்து நீ தொடங்கிவிட்டாய். உன்னுடைய தேவைகளுக்கான தேடலும் மாற்றங்களுக்கான முயற்சியும் வாழ்விற்கான யுக்தியும் எப்பொழுதும் உன்னால் உருவாக்கி கொண்டே இருக்க முடியும். என் அன்பு குழந்தையே, தோல்விகளை தழுவும் பொழுது ஏமாந்து விட்டோமே என்று நினைக்காமல் உன் வாழ்விற்கான மாற்றம் அது என்று நினை. எந்த ஒரு பாதிப்பும் உனக்கு இருக்காது. பிரச்சனை என்று ஒரு பொழுதும் சொல்லாமல் சவால் என்று எதிர்கொள். எந்த ஒரு பயமும் பதட்டமும் உன் வாழ்வின் மீது உனக்கு வேண்டாம். நலமாக வாழ வேண்டிய வாழ்க்கை இது. சந்தோஷமாக சிரித்து நீ வாழ வேண்டிய வாழ்க்கை இது. கவலைகளை எல்லாம் மறந்து நீ சந்தோஷமாக இரு. உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க இந்த முருகன் நான் இருக்கின்றேன் என்று முழுமையாக நம்பு. உன்னுடைய கர்மாக்கள் அனைத்தும் இந்த நாளில் தீர்ந்து போனது. இனி நீ கவலைப்படுவதற்கு எந்த விஷயமும் இல்லை. உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் அறவே ஒழிந்தது. உன்னோடு இருந்து உன் வாழ்விற்கு தேவையான அனைத்து நலன்களையும் நான் பார்த்து பார்த்து செய்வேன்.
என் அன்பு குழந்தையே, எதிரிகள் இல்லாத நிலை உனக்கு கிடைக்கும். நீ எட்டி பிடிக்க வேண்டிய இலக்கை சுலபமாக பிடித்து விடுவாய். மனதிற்குள் என்னுடைய பெயரையும் நாமத்தையும் சொல்லியபடியே இரு. உன்னுடைய வாழ்க்கை செழிப்பாக மாறும். நல்லதே நடக்கும்.